Bharat State Bank Chennai metro மண்டலம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மெட்ரோ மண்டலம் 1ன்னு போட்டிருக்கு, பாரிஸுக்கு எத்தாப்பில். இது புரியாத மாதிரியே தான் எப்போதும் விளம்பரம் கொடுப்பாங்க. ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற அப்ரைசர் வந்து அல்லது மேனேஜரோ ஏதோ ஒரு யாரு கூடயாவது செட்டிங்கில் இருப்பாங்க. அதனால் எஸ்பிஐ பாரிஸில் போய் கேட்டுங்க, சென்னை மெட்ரோ மண்டலம் இந்த நகை எங்கே ஏலம் போகுதுன்னு. ரெஸ்பான்ஸ் ஆனால் கரெக்டாக பண்ணுவாங்க. அட்ரஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அக்கௌண்ட் நம்பரு ஜெயிலால்னு 2 சீட் இருக்குது. அது யானைகவுனியில் இருக்காங்களாம் அந்த கஸ்டமரு. கொடுங்கையூர் கஸ்டமர் ஒன்று, செக்ரட்டரியேட் காலனி ஹெல்லிஸில் ஒருத்தர் இருக்கார். இதெல்லாம் அட்ரஸ் தெரில. ஆகவே நீங்கள் இதெல்லாம் பார்த்துங்க. போடலை, அதில் தெரியல இல்லை போடலை. 28/5/2025 அன்று ஏலம் காலை 10 மணிக்கு. இவங்க பண்ண வேண்டிய இ டெண்டர்லாம் விடலை, டைரக்ட் ஏலம் தான். ஏன்னா அப்போ தான் திருடிக்க முடியும். இ டெண்டர் அமலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ப்ரைவேட் பேங்கெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுது, இவங்க அதை ஃபாலோ பண்ணலை. ஏன்னா பேர் Bharat State Bank, Reserve Bank அடுத்த லெவலில் இவங்க இருக்காங்க. பட் ஆனால் இவங்க அந்த வேலையை செய்யலை. நீங்கள் போய் அங்கே கேளுங்க, இ டெண்டர்லாம் போதே சார், நீங்கள் ஏன் சார் விடலைன்னு கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.